சென்னையில் யூடியூப் சேனல் மூலம் இரண்டு நாள் சட்டப்பயிற்சி வகுப்பு என கூறி தலா ரூபாய் நான்காயிரம் வசூலித்து பல இளம் வழக்கறிஞர்களிடம் மோசடி செய்ததாக மூத்த வழக்கறிஞர் அரசமணி என்பவருக்கு எதிராக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த வகுப்பில் பல தவறான தகவல்களை கற்பித்ததால் சந்தேகமடைந்த இளம் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞரை பிடித்து போலீசில் ஒப்படைத்தும் போலீசார் புகாரை பெற மறுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாலாயிரம் செலவு பண்ணி நான் வந்து மதுரையில இருந்து அவருக்காக டிராவல் பண்ணி இந்த கிளாஸுக்காக டிராவல் பண்ணி ரெண்டு நாள் கிளாஸ்ன்னு சொல்லி நாங்க வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கோம். இன்னைக்கும் நாளைக்கும் வந்து கிளாஸ் இருக்கு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து அவர் வருவார்னு பார்த்தா அவருக்கு மேல வேற ஒரு ஆள் வந்தாரு. அவங்க தான் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இவர் வந்து பண்றது ஃப்ராடு, இந்த மாதிரி வந்து எங்க முடிச்சுட்டு வர அட்வொகேட்ஸ்க்கு வெளியே வரவங்களுக்கு என்ரோல் பண்ண கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அவர் வந்து என்ரோல் பண்றதா சொல்லி டெல்லியில வந்து நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாத்திருக்காரு. அதே மாதிரி இவங்க தான் வந்து ப்ரூஃப் காட்டினாங்க. அவர் வந்து அவரை பார் கவுன்சில்ல இருந்து, தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில்ல இருந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த விஷயத்துக்காக பண்ணிருக்காங்கன்னா, இந்த கிரவுண்ட்ஸ்ல தான் அவர் வந்து ஃப்ராட்லண்டா பிஹேவ் பண்றாரு அப்படின்னு சொல்ற கிரவுண்ட்ஸ்ல தான் அவரை வந்து இது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அட்வொகேட்ஸ் எல்லாம் உதவியோட நாங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தோம். போலீஸ் வந்து கரெக்டா நாங்க கம்ப்ளைண்ட் எழுதுனா யாருமே இருக்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல யாருமே இல்லை நாங்க வாங்குறதுக்கு. அது இல்லாம அவங்க கரெக்டான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதே இதை வந்து நான் பார் கவுன்சில், தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்றேன் இந்த மாதிரி. அதுவும் இல்லாம இவரோட யூடியூப் சேனலை வந்து முடக்கணும். இவரோட யூடியூப் சேனல் நேம் வந்து சுருடி மின் நிலையம். எல்லாரும் நாலாயிரம் நாலாயிரம் கொடுத்து பத்து பேர் வந்து நாற்பதாயிரம் கொடுத்துருக்கோம். அதுல ஒரு பெண் வந்து இந்த மாதிரி வந்து இவர் பண்றது நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஹோசூர் தேர்பேட்டை பகுதியில் மாடு மிதித்ததால் நாகப்பாம்பு ஒன்று காயமடைந்த நிலையில் பாம்பை சிகிச்சைக்காக கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மாடு மிதித்ததால் படுகாயமடைந்த கொடிய விஷமுள்ள நாகப்பாம்பை பாம்பு பிடி வீரரான டேவிட் மாறன் என்பவர் லாவகமாக பிடித்து கால்நடை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்தார். இதைத் தொடர்ந்து பாம்பிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு வனப்பகுதிக்குள் கொண்டு போய் விடப்பட்டது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.